வணக்கம் என் அன்பு உறவுகளே. நெடுங்காலமாய் வேலைக்காக காத்திருந்த என் உறவினர் மகளுக்கு நேர்காணல் அழைப்பொன்று வந்தது. அந்த நேர்காணலுக்கு செல்வதற்காக அவர்கள் தயாராகி கொண்டிருந்தார்கள். அவரின் தாயார் அவரிடம் போய் சில புத்திமதிகளை சொல்லி அவரை அனுப்பி வைத்தார். நீர் போகும் இடத்தில் மிக அவதானமாக இருக்க வேண்டும், பெரியவர்களிடம் மரியாதையாகவும் நடக்க வேண்டும் என்று அறிவுரைகளை சொல்லி பயணம் அனுப்பி வைத்தார். இவர்கள் முன்பதிவு செய்த ரயில் நிலையத்துக்கு சென்றார்கள். அங்கு சென்று அவர்கள் இருக்கை அருகே போகும்பொழுது இவர் பதிவு செய்த அந்த இருக்கையில் இன்னொரு முதியவர் அமர்ந்திருந்தார். அப்பொழுது இவர்கள் அந்த இருக்கை அருகே போய், இது என்னுடைய இருக்கை, நீங்கள் தவறாக இருக்கிறீர்கள் என்று அவரிடம் சொன்னார். அதற்கு அந்த முதியவர், இது என்னுடைய இருக்கை எஸ் இருபது என்று அவரிடம் வாக்குவாதம் பட்டு கொண்டிருந்தார். நீங்கள் இருக்கும் இருக்கையின் எண் சரிதான், ஆனால் நீங்கள் போக வேண்டிய ரயில் இதில்லை, இது டெல்லிக்கு போக வேண்டிய ரயில், நீங்கள் கன்னியாகுமரி டிக்கெட் வச்சிருக்கிறீர்கள் என்று அவரிடம் சொன்னபோது அந்த நபர் உடனேயே ஓட்டம் பிடித்தார். ஆமேன் அன்பு உறவுகளே, மெதுவான பிரயுத்திரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். கட்டுப்பாடான அணுகுமுறை தவறு செய்யும் மனிதர்களை உணர செய்கிறது. மற்றவர்கள் நம்மளை முட்டாள் என்று நினைத்து பேசிக் கொண்டிருந்தாலும் நாம் பதட்டமடையாமல் சாந்தத்துடன் பதில் கொடுக்கும் பொழுது தேவையில்லாமல் கத்துபவர்கள் உண்மையில் குணமடைவார்கள். ஆமேன் என் உறவுகளே, வேதம் சொல்கிறது, ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியினத்தை கக்கும். நாங்கள் நம்மிடம் கர்த்தரிடம் அமைதியாக பதில் கொடுப்போமானால் தேவையில்லாமல் கத்துபவர்கள் உண்மையில் குணமடைவார்கள். ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா.